எண்ணெய் ஊற்றவும்.
ஹாய், நேற்று வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து நான் வந்து தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும்னு நேற்று வந்து அங்கே செஞ்சு கொடுத்தேன். இன்றைக்கி இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஆல்ரெடி அவங்க எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து இன்றைக்கி சப்பாத்தி போடுறாங்களா, அதனால நான் செஞ்சு கொடுத்த தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்குதுன்ட்டு அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம், அவங்களுக்கு செஞ்சு தரோம். ஓகே, இப்போ தக்காளி இப்போ கலர்ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கிறாங்க, ஊறப்பட்ட தக்காளி போட்டு செய்யலாமா? போதும் என்ன கருவேப்பிலை போட்டாச்சு. ஏன் தம்பி இது கருவேப்பிலை இல்லையா?
இல்லை.
இல்லையா? ஏ பரவாயில்ல விடு. மஞ்சத்தூள் இது பிடிக்கிறதுக்கு இதை டிங்கு டிங்குன்னு ஆடுது. ஓகே, வெங்காயம் வணங்கிருச்சு. இதுக்கு வந்து பல்லேரி வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இங்கே வந்து சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டாங்க, அதனால் ஓகே, அதை வச்சு நம்ம இது பண்ணிடலாம். ஆனால் அவங்க வந்து இதில் வந்து வரமிளகாய் தூள் இதிலே போட்டு அரைச்சி வச்சுட்டாங்க. அதனால் நம்ம வந்து அப்படியே இதில் ஊற்றிடலாம். உங்கள் அம்மா என்ன வரமிளகா நிறைய போட்டாங்களோ, தூள் ஒரே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆ ஊ எப்படிங்க போகிற? ஓகே, உப்புக்கெல்லாம் ஒன்று போட்டுடலாமா? கம்மியாகவே போட்டுடலாம். ஸ்பூன் இல்லாங்காட்டி நல்லா தெரிய மாட்டேங்குது. போது போது போது.
ஏன்னா இது காரமாயிடும்.
ஓகே, ஆ
அதனால் இந்த காரத்தை கம்மி பண்ணுறதுக்கும் உப்பு அதிகமாக இருக்கிறதுக்கும் இதை ரெண்டையும் காம்பினேஷன் பண்ணிட்டோம்னா கலர்ஃபுல்லாக
இவ்வளோ
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்காக பண்ணணும். இதையும் பதிஞ்சுக்குங்க. வரலாறு முக்கியம் பிகிலு.
காரம் அதிகமானாலும் எண்ணெய் ஆயில் ஊற்றி மேட்ச் பண்ணியாச்சு.
ஆ
சரி சரி சரி,
இப்போ இதுக்கு இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள் மக்களே.
நம்ம பண்ணுறதா சமையல் இல்லையா? ஆ சாரல் மாதிரி தூவி விடுங்க.
இதுக்கு மலைக்கு நான் எங்கே போகிறது? வாய் இருக்குது, என்ன வேணாலும் பேசிக்க வேண்டியது மக்களே.
ஆமாம் ஆமாம். ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் சப்பாத்தி போட போகிறாங்க. இப்போ எப்பவும் போடுங்க. ம் இதில் வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருச்சு. ஊறப்பட்ட காரத்தை போட்டதுனால எண்ணெய் ஊற்றி அவங்க வந்து மேட்ச் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். சூப்பரான தக்காளி சட்னி இவங்க ஸ்டைலில் ரெடி.
இவங்க ஸ்டைலில்.
இவங்க ஸ்டைலில்.
டாட்டா.
ஓகே, போதும், ஆஃப் பண்ணிட்டா.